Hi friends, welcome to Yashikar. சத்தியமாக ரொம்ப ஒரு அன்பிலீவபுளான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு பிரியங்கா இன்டர்வியூ இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் நம்ம சுவாமியும் சேர்ந்து வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சர்ப்ரைஸ் தான் இது. எனக்கு மட்டும் இருக்காது, எனக்கு தெரிஞ்சு கேவி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு சர்ப்ரைஸ் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபைனலாக நம்ம பிரியங்கா சொன்ன அந்த குட்டி சர்ப்ரைஸ் வந்து இதுதான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நம்ம பிரியங்காவை வந்து இன்டர்வியூவில், அதுவும் சுவாமியும் சேர்ந்து அந்த இன்டர்வியூ பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்டர்வியூ ஃபுல்லாக ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே ரொம்ப ஃபன்னாக கலாய்ச்சிட்டு ரொம்ப சூப்பரான ஒரு இன்டர்வியூ. பார்த்த எல்லாருக்குமே பா வேற லெவலில் இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் ஃபைனலாக அந்த ப்ரொபோசல் சீன், எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால் அப்படின்னு சொன்னது, அதுக்கு பிரியங்காவோட ரியாக்ஷன், சுவாமியோட ரியாக்ஷன் ரெண்டு பேரோடதும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அந்த ரீக்ரியேஷன்ஸ் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அச்சச்சோ அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சே இன்டர்வியூ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. வெண்ணிலா ஒன் டு ஃபிஃப்டீன் இப்போ வந்து ஃப்ரீயாக தான் இருக்காங்க போல இருக்குது. ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி தான் வந்து அவங்களோட மூவி ஷூட் வந்து போயிட்டுருக்கு போல். பிரியங்காவை சீக்கிரமாக ஏதாவது ஒரு சீரியலை வந்து கமிட் பண்ணி சீக்கிரமாக சென்னை வரணும் அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக சுவாமி என்ட்ரி கொடுத்தது, அதே மாதிரி பிரியங்கா சுவாமியோட இன்டர்வியூ வேறு லெவலில் இருந்துச்சு. ரசிகர்கள்லாம் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக அந்த ட்ரீம் வந்து நனவாயிடுச்சு. அதே மாதிரி பெஸ்ட்டு ஹீரோயின் அப்படின்ற அந்த ஒரு அவார்ட், அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை வந்து நம்ம சூர்யா சாரோட கையாலேயே வெண்ணிலாவுக்கு கொடுத்தது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆன்ஸ்க்ரீனில் இந்த பேரை ரொம்பவே மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு குட்டி ரீக்ரியேஷன் வந்து ஒரு பெரிய ட்ரீட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ச்சே, என்னம்மா ஒரு பேர்டா, இந்த பேரை மறுபடியும் பார்க்க முடியாதா அப்படின்னு நம்ம வருத்தப்படுற அளவுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு இன்டர்வியூ. ரெண்டு பேரோட ஃபேஸ்லேயும் அந்த ஸ்மைல் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இருந்துட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கலாய்ச்சிட்டது, பேசினது எல்லாமே ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. இன்டர்வியூ பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.